வணக்கம். H P C L நிறுவனத்தில் Junior Executive வேலைவாய்ப்பு. அறுபத்தி மூணு காலியிடங்கள். சம்பளம் ரூபாய் முப்பதாயிரம். H P C L Hindustan Petroleum Corporation நிறுவனத்தில் காலியாக உள்ள Junior Executive பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கான கல்வி தகுதி, சம்பளம், காலியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. நிறுவனம் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட். வகை மத்திய அரசு வேலை. காலியிடங்கள் அறுபத்தி மூணு. பணியிடங்கள் இந்தியா முழுவதும். ஆரம்ப தேதி இருபத்தாறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கடைசி தேதி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பதவியின் பெயர் Junior Executive – Mechanical. சம்பளம் மாதம் முப்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரை. காலியிடங்கள் பதினொன்று. கல்வி தகுதி third three years diploma in mechanical engineering, full time regular. பதவியின் பெயர் Junior Executive – Electrical. சம்பளம் ரூபாய் முப்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் வரை. காலியிடங்கள் பதினேழு. கல்வி தகுதி Three years diploma in electrical engineering, full time regular. பதவியின் பெயர் Junior Executive – Instrumentation. சம்பளம் மாதம் முப்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி இருபது இருபதனாயிரம் வரை. காலியிடங்கள் ஆறு. கல்வி தகுதி Three years diploma in instrumentation engineering. பதவியின் பெயர் Junior Executive – Chemical. சம்பளம் மாதம் முப்பதாயிரத்தில் முதல் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் வரை. காலியிடங்கள் ஒன்று. கல்வி தகுதி Three years diploma in chemical engineering. பதவியின் பெயர் Junior Executive – Fire Safety. சம்பளம் மாதம் ரூபாய் முப்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் வரை. காலியிடங்கள் இருபத்தெட்டு. கல்வி தகுதி Any science graduate, diploma in fire safety. வயது வரம்பு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் இருபத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும். வயது தளர்வு S C S T five years, O B C three years, P W B D பத்து ten years, P W B D S C S T பதினஞ்சு sorry fifteen years, P W B D thirteen years. விண்ணப்ப கட்டணம் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கட்டணம் இல்லை. அதர்ஸ் ஆயிரத்தி நூத்தி எண்பது ரூபாய். தேர்வு செய்யும் முறை computer based test, group task, group discussion, skill test, personal interview, pre employment medical examination, physical fitness efficiency test. முக்கிய தேதிகள்: விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் கடைசி தேதி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
வரை. விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பதாரர்கள் H T T P S slash போட்டு ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் டாட் காம் அந்த இணையதளத்தில் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்க் கிளிக் செய்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். குறிப்பு: விண்ணப்பத்திற்கு முன்பு அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிட்டிருக்கும் தகுதி அனைத்தும் தங்களிடம் இருக்கிறதா என உறுதிப்படுத்திக் கொள்ளவும். இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil நியூஸ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை அணுகவும். இந்த செய்தி பிடித்திருந்தால் ஷேர் செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்யலாம். நன்றி, வணக்கம்.